வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸ் பர்சனுக்கு, பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு, கார்ப்பரேட் பீப்புளுக்கு, ஆண்டர்பனர்ஸ்க்கு எல்லாமே என்ன நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னா, திடீர்னு ஒரு ஸ்லக்கிஷான ஒரு டைம் வரும். ஸ்லக்கிஷ்னால் நல்ல ஒரு மூமெண்ட் இல்லாமல் ஒரு பிஸ்னஸில் இப்போ பிஸ்னஸ் வந்து ஒரு தேக்க நிலை மாதிரி இருக்குது, அல்லது நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டை பிஸ்னஸ் கொடுக்கல, வர்ற இன்கம் பத்தலை, அந்த மாதிரி கண்டிஷனில் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸை நான் பார்க்குறேன். இப்போ எப்படி உடம்பு சரியில்லையோ, உங்களுக்கு டாக்டர் தேவைப்படுறாங்களோ, இந்த மாதிரி பீப்புளுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுது. கவுன்சிலிங்கிறது மோட்டிவேஷன் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாமே ஸ்ட்ராட்டஜி. நான் நிறைய பேரை பார்க்குறேன். 50 crores, 100 crores, 200, 300, 500 crores எல்லாருக்குமே ஒரு பெரிய ஸ்லக்கிஷ்னஸ் இருக்குது. அது ஒரு காலகட்டத்தில் ஒரு சக்ஸஸும் ராக்கெட் ஸ்பீடில் வரும், ஃபெயிலியர்ஸோ இல்லை ஒரு தேக்க நிலையோ அது வந்து தான் தீரும் பிஸ்னஸில். இது நம்ம எப்பயுமே ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. பட் வெற்றியை நோக்கி நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஸ்லக்கிஷ்னஸை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இதை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேபிட்டல் பத்தாமல் போயிடலாம், ரன்னிங் கேபிட்டல் மாதிரி விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் கையில் இல்லாமல் முதலீடு போட்டு ஆரம்பிச்சிட்டோம், கேபிட்டல் இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் கஸ்டமர் பேஸை இன்க்ரீஸ் பண்ணணும் ஆட்டோமேட்டிக்காக. இது ஒரு பக்கம் பணமும் வேணும், இந்த பக்கம் கஸ்டமரையும் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் மூணாவது நான் சொல்கிறது என்னென்னா, பிராண்ட் அவேர்னஸ். பிராண்டை வந்து மக்கள் மனசில் தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ மூணு விஷயத்தை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து எப்படி கேபிட்டல் இல்லை அப்படின்னா, இப்போ ரன்னிங் கேபிட்டல் இல்லை, ரெண்டாவது கஸ்டமர் பேஸை இன்க்ரீஸ் பண்ணணும், மூணாவது பிராண்ட் அவேர்னஸை கொண்டு போவோம். இப்போ இந்த மூணுக்கும் நடுத்தில் ஒரு பேஸான ஒரு காரணம் இருக்குது. அதை நான் பார்க்குறேன் என்னோட பர்சனல் லைஃப்லையும் சரி, என்னோட ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் சரி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்சர்டனிட்டி வந்துடுது பிஸ்னஸில். நமக்கு வந்து ஒரு நிலையில்லாத தன்மை, ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு GST மாதிரி இம்பாக்ட் வரும்போது ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு டவுட் வந்துடும், ஒரு ஃபியர், ஒரு பயம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப, நான் திருப்பி சொல்லுவேன், பயம் எப்பயுமே, பயம்ன்றதே ஒரு பொய். அது சரி, பிரச்சனை எப்படி பொய்யோ பயமும் பொய் தான். இப்போ திடீர்னு ஒரு இருட்டை பார்த்து பயந்துருப்போம், அது ஒன்றுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு கயிறு ரோட்டில் கிடக்கிறத பார்த்து பாம்புன்னு பயந்த காலம் உண்டு. அது மாதிரி தான் பிஸ்னஸில் வர்ற இந்த ஃபியர்ன்றது ஒரு மிகப்பெரிய எதிரி, ஒரு பவர்ஃபுல் எதிரி. இது அதை பீட் பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணணும், அது காரணம் இருக்குது. இது நம்மள்ட்ட இருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணால் நான் கண்டிப்பாக இந்த ஒரு பிஸ்னஸில் இருக்க தேக்க நிலை போயிடும், எதிர்காலத்தை பற்றி பயம் போயிடும். ஏன்னா பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, எதிர்காலத்தை பற்றி பயப்படாதீங்க. எந்த ஒரு பிஸ்னஸார் எந்த லெவலாக இருந்தாலும் சரி, குறு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, நடுத்தர பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஃபியூச்சர் நமக்கு தான் இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம பிளான் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு என்னோட பிஸ்னஸ்லாம் வந்து சில சமயம் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகும்போது நான் என்ன யோசிப்பேன், இதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான மெசேஜ்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஸ்னஸ் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம்.